வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு பாசிட்டிவான பதிவு தாங்க பார்க்க போகிறோம். 11/2/2025 செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா தைப்பூசங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தைப்பூச விரதம் இருந்துட்டு இருப்பாங்க. பல பேர் பார்த்தீங்கன்னா விரதம் இருக்க முடியாது. அந்த விரதம் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்களுக்காகத்தான் இந்த ஒரு 3 மந்திரங்கள் இருக்குதுங்க. இந்த ஒரு 3 மந்திரத்தை அன்றைக்கு வந்துட்டு ஒரே ஒரு நாள் உச்சரித்தாலே 48 நாள் விரதம் இருந்து என்ன பலன் கிடைக்குமோ அதுக்கு ஈடான பலன் நிச்சயமா எம்பெருமான் முருகப்பெருமான் கொடுப்பாருங்க. அது என்ன மந்திரம், அதை எப்படி நம்ம உச்சரிக்கணும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். தைப்பூசம் விரதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முருகனுக்கு இருக்கக்கூடிய விரத நாட்கள்லேயே ஒரு நீளமான விரத நாட்கள் அப்படின்னு சொன்னால் தைப்பூச விரதம் நாட்களை தான் நம்ம சொல்லுவாங்க. தைப்பூச விரதம் சில பேர் பார்த்தீங்கன்னா 48 நாள், அதாவது ஒரு மண்டலம் விரதம் இருப்பாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா 21 நாட்கள் இருப்பாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா 6 நாட்கள் மட்டுமே விரதம் இருப்பாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா 3 நாட்கள் விரதம் இருப்பாங்க. மனநிலையும் சரி, உடல்நிலைகளும் சரி, குடும்ப சூழ்நிலைகளும் சரி, எல்லாத்துக்குமே ஒத்து வராதுங்க. அதனால பல பேர் பார்த்தீங்கன்னா இந்த விரத நாட்கள் வந்துட்டு 48 நாளும் பிடிக்க முடியல, 21 நாளும் பிடிக்க முடியல, 6 நாளும் பிடிக்கல, அட்லீஸ்ட் ஒரு 3 நாள் பிடிக்கலான்னு பார்த்தா அதுவும் பிடிக்க முடியலையே அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. ஒன்றுமே கவலைப்பட வேண்டாங்க. நீங்கள் எந்த ஒரு விரத முறையும் கடைபிடிக்கவே வேண்டாம். அன்றைக்கே ஒரே ஒரு நாள் தைப்பூசம் அன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த 3 மந்திரங்களை மட்டும் நீங்கள் உச்சரிச்சுட்டே இருங்க. அதுவே வந்துட்டு இந்த 48 நாள் 21 நாள் விரதம் இருக்கக்கூடிய அந்த பலனை வந்துட்டு கொண்டு வந்து சேர்ப்பாருங்க எம்பெருமான் முருகப்பெருமான் நம்மளுக்கு. இந்த மந்திரம் சொல்ல வீடு வாசல் சுத்தமாக இருக்கணுமா? வேண்டாம். பிறந்த தீட்டு இறந்த தீட்டு பரவாயில்ல. சரி, மாதவிடாய் காலங்களில் அது இயற்கையானதுங்க, அதுவும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்போ எதுவுமே தேவையில்லையா, நம்ம எந்த ஒரு சுத்தபத்தமாக இருக்கவே வேண்டாமா அப்படின்னா இருக்கலாம். ஒரே ஒரு முக்கியமான ஒரு சுத்தம் நம்மளுக்கு வேணுங்க. அது என்னன்னா நம்மளுடைய உள்ளம், கடவுள் வந்துட்டு இருக்கக்கூடிய அந்த உள்ளம் வந்துட்டு தூய்மையா இருக்கணுங்க. ஏன்னா அந்த உள்ளத்துலதான் அவர் குடியிருக்கிறாரு. நம்மளுடைய வீடு வாசல்ல அப்புறம்தான் வந்துட்டு குடியிருப்பாரே தவிர முதல்ல நம்ம கிட்ட வரக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உள்ளம். அந்த உள்ளம் அப்படிங்கிற இல்லம் பார்த்தீங்கன்னா அந்த கோவிலை நம்ம வந்துட்டு தூய்மையா வச்சிருக்கணுங்க. கெட்ட எண்ணங்கள், பொறாமை எண்ணங்கள், பழிவாங்கக்கூடிய உணர்வுகள், இந்த எண்ணங்கள் இல்லாம நேர்மை, ஒழுக்கம், அன்பு, பாசம், கருணை, இந்த எண்ணங்களை மட்டுமே நிரப்பி அதை ஒரு கோவிலா பாவிச்சு நீங்க வச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த கோவில்ல வந்துட்டு சிம்மாசனம் போட்டு உட்கார்ந்துருவாருங்க நம்ம எம்பெருமான் முருகப்பெருமான். அதனால நீங்க அந்த உள்ள தூய்மையோடு இருந்தா மட்டுமே போதும். நீங்க வீடு வாசல் சுத்தம் பண்ணல, அதை பண்ணல, இதை பண்ணலன்னு கவலைப்படுறதுக்கு எதுவுமே நீங்க பண்ண வேண்டாம். அன்றைக்கு ஒரே ஒரு நாள் நீங்க இந்த ஒரு வரி மந்திரத்தை மட்டுமே நீங்க சொல்லிட்டே இருங்க, போதுங்க.
பணத்தினால வரக்கூடிய பிரச்சனைகளாகட்டும், அல்லது வந்துட்டு ஒரு நிரந்தரமான ஒரு வேலை இல்லாம தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலுமே, அல்லது வந்துட்டு ஒரு தொழிலில் வந்துட்டு ஒரு சரிவவே நான் கண்டுகிட்டு இருக்கேன், ஒரு முன்னேற்றமே வரமாட்டேங்குது அப்படின்னு இருக்கிறவங்களும் சரி, உடல்நிலை சரியில்லாமே போயிட்டு இருக்கே, ஒரு நல்ல ஒரு திடகாத்திரமான உடல்நிலையே வரமாட்டேங்குது எனக்கு அப்படின்னு கவலைப்படுறவங்களும் சரி, இந்த இத்தனை பிரச்சனைகளுக்குமே, இது மட்டும் கிடையாது, எண்ணற்ற பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்க சொன்னாலே போதுங்க. எம்பெருமான் முருகப்பெருமான் மேல முழு நம்பிக்கை வச்சு சொல்லி பாருங்க. நிச்சயமா நம்மளோட வாழ்க்கையில ஒரு ஒரு மாற்றத்தை, ஒரு நல்லது ஒரு மாற்றத்தை நிகழ்த்துவாருங்க நம்மளுடைய சொந்த கடவுளான கந்த கடவுள். மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு சொல்றோமோ அதே போல நல்லதொரு மாற்றத்தை நம்மளுடைய வாழ்க்கையில நிகழ்த்தியே தீருவாருங்க நம்மளுடைய கந்த கடவுள். சரி, இப்ப வந்துட்டு அந்த மந்திரம் என்ன மந்திரம், அதை எப்படி உச்சரிக்கணும், எத்தனை முறை உச்சரிக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ 48 நாள், 21 நாட்கள், 6 நாட்கள், 3 நாட்கள் விரதம் இருக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா எப்பவும் போலயே வந்துட்டு சுவாமிக்கு வந்துட்டு சாமியோட படத்துக்கு வந்துட்டு சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு, இல்லை வேல் அவருடைய சிலைகள் வச்சிருந்தா அவருக்கு வந்துட்டு அபிஷேகங்கள் கொடுத்துட்டு இருப்பாங்க. அபிஷேகங்கள் கொடுத்து அவருக்கு வந்துட்டு மலர்களை, வாசனையான மலர்களை கொடுத்து அவருக்கு நல்லதொரு நெய்வேத்தியம் படைச்சு தீப தூப ஆராதனைகள் காட்டிட்டு இருப்பாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா வெற்றிலை தீபம் போட்டுட்டு இருப்பாங்க. 6 வெற்றிலைகளை வந்துட்டு காம்பு கிள்ளி ஒரு தாம்பாளத்துல 6 வெற்றிலைகளை வந்துட்டு காம்பு பகுதி வந்துட்டு முக்கியமா நம்ம வந்துட்டு கிள்ளிடணும். நல்ல ஒரு செயல், நல்ல காரியத்துக்கு நம்ம அந்த வெற்றிலையை பயன்படுத்தும் போது காம்பை கிள்ளி தான் நம்ம வைக்கணுங்க சுவாமிக்கு. ஏன் அப்படின்னா காம்பு பகுதியில பார்த்தீங்கன்னா மூதேவி இருப்பாங்க. அதனால நான் காம்பை நீக்கிட்டு நம்ம ஸ்ரீதேவியை தான் வந்துட்டு நல்லதொரு காரியங்களுக்கு பயன்படுத்தணும். அதனால காம்பை கிள்ளிட்டு அந்த நுனிப்பகுதியிலிருந்து நடுப்பகுதி, அப்புறம் மேல் பகுதி, வெற்றிலைக்கு இந்த 3 இடத்துல சந்தனம் குங்குமம் வச்சு அதை வந்துட்டு ஒரு தாம்பாளத்துல பார்த்தீங்கன்னா அந்த 6 வெற்றிலைகளையுமே வச்சு அந்த 6 வெற்றிலைகளுக்கு மேலே அகல் விளக்கு வச்சு அதுல சிகப்பு கலர் நீங்க திரி போடலாம், அல்லது பஞ்சத்திரி எது வேணாலும் போடலாம். அவங்க அவங்க வேண்டுதல் என்ன வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து அதுல நெய் தீபம், அப்புறம் சிகப்பு திரி போடுறது, இந்த தாமரை திரி, தண்டு திரி போடுறது, இந்த மாதிரி எல்லாமே வச்சுக்கலாங்க. 6 விளக்கு ஏற்றணும். 6 விளக்குகள் ஏற்றி அவருக்கு தீப தூப ஆராதனைகளை காட்டி அவருக்கு வந்துட்டு பாராயணமா பார்த்தீங்கன்னா திருப்புகழ் படிப்பாங்க, கந்த சஷ்டி கவசம், கந்தர் குரு கவசம், வேல்மாறல், இந்த மாதிரி அவருக்கு பிடித்தமான ஒரு பாராயணங்களை அவருக்கு கொடுத்து நம்ம அவர்கிட்ட மனமுருகி கண்ணீர் மல்க அவர்கிட்ட வந்துட்டு நம்மளுடைய வேதனைகளை அத்தனையும் கொட்டி இறக்கி வச்சு அவரை முன்னாடி நம்ம மனமுருகி வேண்டும் போது நிச்சயமானதுக்கான பலன் கொடுத்தே தீருவார் எம்பெருமான் முருகப்பெருமான். இதுல எல்லளவும் நம்மளுக்கு சந்தேகம் வேண்டாம். இப்படித்தான் வந்துட்டு எல்லாருமே சுவாமி கும்பிட்டுட்டு இருப்பாங்க இந்த 48 நாள் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே. தைப்பூசத்து அன்னைக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா நீங்கள் எப்பவும் போலவே வந்துட்டு நீங்கள் வீடு வாசல் சுத்தம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடு வாசல் எல்லாமே சுத்தம் பண்ணி சுவாமிக்கு வந்துட்டு நீங்கள் சுவாமி படத்தை கீழே வச்சாலும் சரி, இல்லை பூஜை ரூம் எல்லாமே அலங்காரம் பண்ணி சுவாமிக்கு வந்துட்டு வாசனையான மலர்கள் கொடுத்து நீங்கள் அன்றைக்கு வந்துட்டு வெத்தலை தீபம் போடுறதுனாலும் போடலாம். அது உங்களுடைய சௌகரியை பொறுத்து தாங்க. வெற்றிலை தீபம் போட்டு அதில் 6 அகல் விளக்கு வந்துட்டு நீங்கள் புதுசாக வாங்கி நீங்கள் வெற்றிலை தீபம் போட்டு கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், இது எதில் உங்களுக்கு முடியுதோ அந்த ஏதோ ஒன்று உங்களால் முடிஞ்சதை வந்துட்டு நீங்கள் பாராயணம் பண்ணி நைவேத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்துட்டு நீங்கள் முடிஞ்சதுன்னா பால் பாயாசம் வைங்க, அப்படி இல்லை அப்படின்னா உங்களால் என்ன முடியுதுனாலும் வைங்க. இந்த நைவேத்தியம் எல்லாம் படைச்சிட்டு சுவாமிக்கு தீப தூப ஆராதனைகள் எல்லாம் காட்டிட்டு நீங்கள் பாராயணம் ஏதாவது உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அதையும் படிச்சுட்டு இப்போ நம்ம சொல்லக்கூடிய மந்திரத்தை நம்ம உச்சரிக்கணுங்க. இந்த மந்திரம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே தெரியக்கூடிய மந்திரம் தான். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். இந்த ஒரு மந்திரத்தை பார்த்தீங்கன்னா 21 முறை நீங்கள் உச்சரிக்கணுங்க. நீங்கள் வந்துட்டு வீட்டில் சுவாமி விளக்கு போடலை அப்படின்னாலுமே ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எந்த வேலைக்கே நீங்கள் போயிட்டு இருக்கீங்க, வண்டியில் நீங்கள் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட நீங்கள் அதை உச்சரிச்சுட்டே போகலாங்க. அதில் எந்த விதமான தப்பும் கிடையாது. நீங்கள் எந்த வேலை செஞ்சாலுமே அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா இதை உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. 21 தான் உச்சரிக்கணும், 21 முறை தான் உச்சரிக்கணும் அப்படிங்கிற கோட்பாடுகளும் கிடையாதுங்க. உங்களால் எவ்வளோ சொல்ல முடியுதோ சொல்லுங்க. 108 சொல்ல முடியுதுன்னா சொல்லுங்க, 1008 சொல்ல முடியுதுன்னா சொல்லுங்க. அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தும் உங்களுடைய உடல் சக்தியை பொறுத்தும் இருக்குதுங்க. அது இந்த ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் அப்படிங்கிற மந்திரத்தை பார்த்தீங்கன்னா எல்லா வேண்டுதல்களுக்குமே பொதுவான ஒரு மந்திரமுங்க. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமான ஒரு மந்திரங்க. அது என்ன மந்திரம், அது எதற்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ கடன் தொல்லை இல்லாதவங்க வீடே இல்லைங்க. அதனால தனி மனுஷனா இருக்காங்க அப்படின்னா கூடமே அவங்களுக்கு கடன் இருக்குதுங்க. அந்த அந்த ஒரு சூழ்நிலைக்கு தான் நம்ம இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். அதனால கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய இந்த மந்திரத்தை வந்துட்டு நம்ம உச்சரிக்கணுங்க. அது என்ன மந்திரம் அப்படின்னா, ஓம் பாலகுமரனே நமக. இந்த மந்திரத்தை பார்த்தீங்கன்னா 21 முறை உச்சரிக்கலாம், அல்லது 3 முறை, அல்லது பார்த்தீங்கன்னா உங்களுடைய விருப்பம் போல நீங்கள் எத்தனை முறை வேணாலும் உச்சரிக்கலாங்க. இது கடன் தொல்லையிலிருந்து நம்மளை விடுபட செய்யக்கூடிய மந்திரம், மிக சக்தி வாய்ந்த மந்திரங்க. அடுத்த மந்திரம் பார்த்தீங்கன்னா, குழந்தை வரம் வேணும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கிறவங்க, குழந்தை எனக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாங்க. சந்தான பாக்கியம் கொடுக்கக்கூடிய இந்த மந்திரம் ஓம் கார்த்திகேயா நமக, ஓம் கார்த்திகேயா நமக, ஓம் கார்த்திகேயா நமக. இது வந்துட்டு நீங்க 3 முறை உச்சரிக்கலாம், அல்லது 21 முறை, அல்லது பார்த்தீங்கன்னா உங்களுடைய விருப்பம் போல நாள் முழுக்க நீங்க உச்சரிச்சாலும் ஓகேங்க.
பொதுவான ஒரு மந்திரமும் சொல்லியிருக்கேன், குழந்தை பேருக்கான ஒரு மந்திரமும் சொல்லியிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா கடன், மிக மிக முக்கியமானது கடன். இந்த கடன் தொல்லைக்கான மந்திரமும். இந்த 3 மந்திரங்களை வந்துட்டு நீங்கள் அந்த நாள் முழுக்க நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. நிச்சயமான ஒரு நல்லதொரு மாற்றம் கிடைச்சே தீருங்க. அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே நீங்கள் இல்லை, எங்கே போயிருக்கீங்க, ஒரு கெட்ட காரியத்துக்கு போனாலும் நீங்கள் சொல்லலாம். அதில் எந்த ஒரு வரமுறையுமே கிடையாதுங்க. முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வரமுறை, நீ இந்த இடத்துல தான் நின்று தான் சொல்லணும், இப்படி தான் பண்ணணும், அப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிற எந்த ஒரு வரமுறையுமே நம்மளுக்கு வைக்கலைங்க. நீ உள்ள தூய்மையோடு இரு, நான் வந்துட்டு அதில் குடியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் நம்மளுடைய சொந்த கடவுளான கந்த கடவுளுங்க. இந்த எந்த மந்திரமே எனக்கு சொல்ல வரலைங்க, மறந்துட்டா கூட ஒன்றும் அதுக்கும் நீங்க கவலைப்பட வேண்டாங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இதை மட்டுமே நீங்க நாள் பூரா சொல்லிட்டு இருந்தாலுமே எம்பெருமான் முருகனுடைய காதுல வந்துட்டு நிச்சயமா நம்மளுடைய கதறலும் கண்ணீரும் கேட்டே தீருங்க. இப்ப அடுத்தது ஒரு வேல் மந்திரம் சொல்றேன், அது உங்களால உச்சரிக்க முடிஞ்சால் உச்சரிங்க. அந்த மந்திரம் என்ன மந்திரம்னு சொல்றேன், நீங்க எழுதி வச்சு கூட நீங்க படிக்கலாங்க. வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறை மீட்ட தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குலைத்தவேல் கொற்றைவேல் கூர்மார்பும் குன்றும் துளைத்தவேல் உண்டே துணை. இந்த மந்திரத்தை பார்த்தீங்கன்னா வேல் பூஜை நீங்கள் பண்ணுறீங்க, வேல் வச்சிருக்கீங்க, வேலுக்கு நீங்கள் அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் கொடுக்கும்போது இந்த மந்திரத்தை நீங்கள் வந்துட்டு உச்சரிச்சுட்டே நீங்கள் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஒரு சக்தியை வந்துட்டு அந்த வேலுக்கு உருவேற்றி கொடுக்கக்கூடிய இந்த மந்திரங்க. இதையும் நீங்கள் உச்சரிக்கலாம். இதை வந்துட்டு நீங்கள் பூஜை பண்ணும்போது தான் சொல்லணுங்கிறது கிடையாது, எந்த நேரம் வேணாலும் சொல்லலாங்க. நம்மளுக்கு ஒரு ஆபத்து, ஒரு கஷ்டம் இருக்கு, தலை போற கஷ்டம் இருக்கு அப்படின்னா இந்த மந்திரங்களை சொல்லுங்க. வேலன் வந்து காக்கிறதுக்கு முன்னாடி அவனுடைய வேல் வந்து காக்குங்க நம்மள. அதனால நிச்சயமா இந்த தைப்பூச திருநாளுக்கு வந்துட்டு உங்களால முடிஞ்ச மந்திரத்தை நீங்க வந்துட்டு சொல்லுங்க, நிச்சயமான ஒரு பலன் கிடைச்சே தீருங்க. அதன் போல அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா யாரோ ஒருவருக்கு உடல் வந்துட்டு குறைகள் இருக்கக்கூடியவங்களோ இல்லை மனநல சரியில்லாதவங்களோ யாரோ ஒருத்தருக்கு வாயிலா ஜீவன்களுக்கோ யாரோ ஒருவருக்கு நீங்கள் வந்துட்டு ஏதாவது ஒரு தானம் பண்ணுங்க. அந்த தானம் வந்துட்டு நம்ம ரொம்ப ரொம்ப தர்மம் தலை காக்கும்னு சொல்றாங்க இல்லையா, அது 100க்கு 100 உண்மைங்க. அதனால உங்களால முடிஞ்ச ஒரு தானத்தை கொடுங்க. எதுவுமே முடியலைன்னா ஒரு கரும்பு சர்க்கரையும் ஒரு பொட்டுக்கடலையும் வாங்கி வீட்டு ஓரத்துல மண்ணுல போடுங்க, அதுவே போதுங்க. ஆயிரக்கணக்கான எறும்புகள் வந்து சாப்பிடுவாங்க. நீங்க லட்சக்கணக்கான பேருக்கு அன்னதானம் கொடுத்த ஒரு பலன் கிடைக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, உபயோகமா இருக்கு அப்படின்னா நம்மளுடைய சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்ல நல்ல பதிவுகள் உங்களுக்காக காத்திருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே நிறைய தண்ணி குடிங்க. தண்ணி குடிக்கிறது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ அதிகமான வெயில் காலம் ஆயிடுச்சு, அதனால தண்ணி குடிக்கிறது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடுத்து ஒரு பாசிட்டிவான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.